ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷ் சர்வதா. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய திமிகி தன்னோ குரு பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இப்போ இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் வக்ர பயிற்சி. நீங்கள் கேட்கலாம், எல்லாருமே நிறையா சேனலில் போட்டாங்களே குருஜி, நீங்கள் இப்போ போடுறீங்களே அப்படின்னு. கண்டிப்பாக அந்தந்த நேரத்துக்கு நம்ம போட்டால் தான் கரெக்டாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ண முடியும். இப்போ ஒரு மாதம் 2 மாதம் முன்னாடி நான் போட்டிருந்தேன் அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு அதை மறந்துருக்கலாம், அப்புறம் மறுபடியும் உட்காந்து பார்க்கணும், இவ்வளோ பிரச்சனைகள். அந்தந்த டயத்துக்கு போட்டோம்னா நீங்கள் பார்க்கலாம், பார்த்துட்டு அதுக்கேற்ற பரிகாரமோ அதெல்லாம் பண்ணால் ரொம்ப விசேஷம். இப்போ இந்த குரு பகவான் வக்கிரம் அப்படிங்கும்போது 15/10/2024 முதல் 11/2/2025 வரைக்கும் குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். ரிஷபராசிலேயே கிட்டத்தட்ட 4 months 120 நாட்கள். ஏன் இப்படி இவ்வளோ நாட்கள் வந்து குரு வக்ரகதியில் இருக்கார் அப்படின்னா, வக்ரம் அப்படின்னா இழுக்கிறது, பின்னோக்கி. எப்படின்னா இப்போ சூரிய பகவான் இருக்கிற இடத்துலேருந்து 5, 6, 7, 8 இந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்கும்போது அதோட வீரியம் கம்மியாகும். இப்போ குரு அப்படின்னா குருவோட வீரியம் கம்மியாகும், பலம். ஏன்னா சூரிய பகவான்லேருந்து அப்படியே நெருக்கம் கொஞ்சம் அப்படியே இதாகும் ஜாஸ்தி. அப்போ சூரிய பகவானோட ஒளி ஜாஸ்தியாக வரும், இல்லைன்னா கம்மியாக வரும். அப்போ இருக்கும்போது வக்ரம் அடையும். குருவுக்கு வந்து குரு சனி இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வக்ரமும் இருக்கும், அதிசாரமும் இருக்கும். சில சமயம் வேகமாக போகும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வக்ரகதி அடைகிறார். எப்போவுமே இந்த குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கார். இந்த சூரிய பகவான் கிட்டத்தட்ட விருச்சிக ராசிக்கு வரும்போது வக்ரகதி அடைய ஆரம்பிச்சிடுறார். வக்ரம் அப்படிங்கும்போது இந்த பலம் இழந்துடுறது, அப்படியே ரெட்ரோகிரேட், அப்படியே பின்னோக்கி வரும். எப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் இருக்கார் குரு பகவான். 15/10/2024 முதல் 1/12/2024 வரைக்கும் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் அப்படியே பின்னோக்கி வரார். அதுக்கப்புறம் என்ன நட்சத்திரம்? ரோஹிணி. 2/12/2024 முதல் 11/2/2025 வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரத்தில் அப்படியே ரிவர்ஸில் வர ரெட்ரோகிரேட், அப்படியே பின்னாடி வரார். முன்னாடி கார்த்திகையில் இருந்தார், கார்த்திகை 2, 3, 4 ஆகிய பாதங்கள், அதுக்கப்புறம் ரோஹிணி 4 பாதங்கள், அப்புறம் மிருகசிரிஷத்தில் வந்து முடிக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸில் வந்து மிருகசீரிஷம் ரோஹிணி வந்துட்டு குரு பகவான் 11/2/2025 வரைக்கும் வக்ரகதியிலிருந்து அதுக்கப்புறம் அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கப்புறம் நேர்கதியில் சஞ்சாரம் பண்ணுவார். என்னென்னா மறுபடியும் ரோஹிணிலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவார். ரோஹிணி மிருகசீரிஷம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மிதுன ராசிக்கு போகிறார். கிட்டத்தட்ட 120 நாட்கள் அவர் வந்து வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆனாலும் குருவோட பார்வை மாறாது. இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க, குருவோட நிலை தான் மாறுது.
ரிவர்ஸில் வரார். ஆனால் குருவோட பார்வை மாறலை, திரும்பிக்கல அவர். குருவோட பார்வை அதே கன்னி ராசியில் விழுது, ரிஷப ராசியில் 7ஆம் பார்வை, மகர ராசியில் 9ஆம் பார்வை. என்றைக்குமே குருவுக்கு வந்து பார்வை பலம் அதிகம், பார்வை பலம் அதிகம். அதனால் குரு இருக்கிற இடத்த விட, ஸ்தான பலத்தை விட பார்வை ரொம்ப ரொம்ப விசேஷம். அதில் தான் நிறைய பேருக்கு எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு, வேறு ஒன்றும் இல்லை. சுமாரான இடத்துல இருந்தார் அப்படின்னா கூட ஆக்சுவலாக குரு பார்த்திங்கன்னா 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள்ல இருந்தால் ரொம்ப விசேஷம். குருவோட பார்வை எந்தெந்த இடத்துல விழுதோ அந்தந்த இடம் புனிதமாகிறது. அந்தந்த இடத்துக்கு உண்டான ஒரு வேலைகள் நமக்கு கண்டிப்பாக நடக்கும். அடுத்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், அதுதான் எங்களோட எண்ணம். முதல்ல என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுங்க, பலன் கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. கால் பண்ணும்போது என்னால் சில சமயம் எடுக்க முடியல. ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், அந்த மாதிரி இருக்கும்போது பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த இதெல்லாம் சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு பலன்கள் நான் சொல்கிறேன். அந்த வகையில் இந்த குரு பகவான் 15/10/2024 முதல் இப்போ வர அக்டோபர் 15ஆம் தேதியிலேருந்து 11/2/2025 வரைக்கும் குரு பகவான் 120 நாட்கள் வக்ரகதியில் இருக்கார். இந்த வக்ரகதியில் இருக்கும்போது இந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரு பகவானின் அற்புதமான வக்ர பயிற்சி. குரு பகவான் அப்படியே ரெட்ரோகிரேட் ஆகிறார், வக்ரகதி பின்னாடி வர்றார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி, 5, 8 குடைய அதிபதி. போன ஜென்மத்தில் நீங்கள் என்ன புண்ணியம் பண்ணீங்களோ சிம்மராசியில் பிறந்திருக்கீங்க. அப்போ மற்ற ராசியில் பிறந்தவங்கெல்லாம் கஷ்டமா? எப்போவுமே உங்களை மட்டும் நீங்கள் பாருங்கள், கரெக்டாக? அப்போ இந்த சிம்ம ராசி அப்படின்னா சிம்மராசிக்கு ராசிநாதன் யாருன்னா சூரிய பகவான், ஆத்மாக்காரகன். அவரோட ஒளியை வாங்கினா எல்லா கிரகமுமே இயங்கின்னு இருக்கு. அந்த வகையில் சிம்மராசியில் பிறந்துட்டீங்க. ஆளுமை, சிம்மராசினால் ஆளுமை தான். ஆனால் இந்த இடத்துல என்னென்னா கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த ஆளுமைக்கும் ஒரு இது இருக்குது. ஏன்னா எப்போவுமே ஆளுமை அதிகமாக அதிகமாக கர்வம் அதிகமாகும். கர்வம் அதிகமானாலே பிரச்சனை. அதனால தான் இந்த கர்வம் வராமல் இந்த ஆளுமையை நம்ம உபயோகப்படுத்திக்கணும் பேசுகிற வார்த்தை. அப்போ இந்த குரு பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி. இது வரைக்கும் எங்கே இருக்காருன்னா ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். ஜீவனஸ்தானத்துலேருந்து ஒரு பரபரப்பாக கொடுத்தாரு. சில பேருக்கு உத்தியோகம் மாற்றமெல்லாம் கிடச்சிருக்கு. கிடச்சதா இல்லையா? உத்தியோக மாற்றம் கிடச்சிருக்கு. சில பேருக்கு உத்தியோகம் போயிடுத்து வேறு உத்தியோகம் கிடச்சிருக்கு. சில பேருக்கு உத்தியோக உயர்வும் கிடச்சிருக்கு. தொழில் வியாபாரமும் ஓரளவுக்கு பரவாயில்லை.
அந்த வகையில் இவர் இப்போ வக்ரகதி அடைகிறார். வக்ரகதி அடைகிறது ரொம்ப ரொம்ப நல்லது, குட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 10ஆம் இடம்ங்கிறது ஒரு சுமாரான இடம்தான் ஜோசியத்தில் சொல்கிறது. ஆக இந்த குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு அருமையான ஒரு பாதை புலப்படும். அதாவது எப்படின்னா ஜீவனம் விருத்தி அடையும். எப்படின்னா உத்தியோகத்தில் ஒரு உயர்வு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் கவனமாக இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதி புதன். தனம் எப்படி வரணும், பணம் எப்படி வரணும், அறிவை கொண்டு யோசிப்பீங்க. அதனாலேயே உங்களுக்கு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ராசிநாதன் வேற சூரிய பகவான். ஸோ ஆளுமை. ஸோ இந்த இடத்துல குரு பகவான் வக்ரகதியில் இருக்கும்போது குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள் குறையும், சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். அடுத்தபடியாக எடுக்கிற காரியங்களும் உத்தியோகத்தில் சிறப்படையும். அதனாலே ஒரு உயர்வுகள், தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உறவினர்கள் இப்போ ஆதரவாக இருப்பாங்க. குழந்தைகள் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். மனதளவில் இருந்து வந்த வேதனை கண்டிப்பாக மறையும். நிறைய பேருக்கு சொல்ல முடியாத ஒரு வேதனை இருக்குது. கரெக்டாக சிம்மராசி அன்பர்கள் கமெண்ட்ஸில் சொல்லணும். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு மனதளவில் ஒரு வேதனை இருக்குது, சொல்ல முடியாது. அதெல்லாம் இப்போ சரியாகும், ஒரு நிவர்த்தி கிடைக்கும். இந்த குரு பகவான் 120 நாட்களும் அற்புதமான ஒரு பாதையை கண்டிப்பாக காண்பிப்பார். புடிச்சுக்கோங்க. எடுக்கிற காரியங்களும் இப்போ அற்புதமாக இருக்கும். இந்த 120 நாளும் என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம்? ஒன்றுமே பண்ண வேணாம். நெய் தீபம் போடுங்க. வீட்டில் நெய் தீபம் போடலாம். எலுமிச்சம்பழ தீபம் போடக்கூடாது, இந்த மற்றதெல்லாம் பண்ணக்கூடாது. அதேமாரி இப்போல்லாம் கண்ட எண்ணெயை கலந்து போட்டால் ரொம்ப விசேஷம் அப்படின்னு வருது. அந்த கண்ட எண்ணெயை விட நல்லெண்ணெய் தான் ரொம்ப விசேஷம். நெய் தீபம் விசேஷம். கடலெண்ணெய் தீபம் போடவே கூடாது. சரியா? கடன் அதிகமாகும், வியாதி அதிகமாகும். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். ஆக நெய் தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குரு பகவானை மனசார தியானம் பண்ணிக்கோங்க. பஞ்சமஸ்தானாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி. ஆயுள் நல்லா இருக்கணும். இந்த இடத்துல ஆயுள், ஆயில் இல்லை, ஆயுள். உங்களோட ஆயுள் தீர்காயுளாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும், வியாதிகள் குறையணும். போன ஜென்மத்தில் பூர்வ ஜென்மத்தில் என்னென்னலாம் பண்ணினோமோ நல்லதெல்லாம் இப்போ சித்திக்கணும், நிறைய நல்லது நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு நெய் தீபம் போடுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு மகான்களை நினச்சிக்கோங்க, வீட்டிலேயே போடுங்க. அற்புதமான ஒரு பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தை நீங்கள் பண்ணினாலே 120 நாட்கள் வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அற்புதமான ஒரு திருப்பத்தை, உயர்வினை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.